டெல்லி அசோக் விகார் பகுதியில் கட்டப்பட்ட ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஐந்து அடுக்குமாடி குடியிருப்புகளை பிரதமர் modi திறந்து வைத்து பயனாளிகளுக்கு சாவிகளை வழங்கினார். பிரதமர் modi தலைநகர் டெல்லியில் இன்று பல்வேறு நலத்திட்டங்களை தொடங்கி வைத்தார். அதன்படி டெல்லி அசோக் விகாரில் குடிசை மறுவாழ்வு திட்டத்தின் கீழ் புதிதாக கட்டப்பட்டுள்ள ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஐந்து அடுக்குமாடி குடியிருப்புகளை திறந்து வைத்து பயனாளிகளுக்கு சாவிகளை வழங்கினார். டெல்லி நவ்ரோஜி நகரில் அமைக்கப்பட்டுள்ள உலக வர்த்தக மையம் மற்றும் சரோஜினி நகரில் இரண்டாயிரத்தி ஐநூறு வீடுகள் கொண்ட பொது தொகுப்பு குடியிருப்புகளை தொடங்கி வைத்தார். டெல்லி துவாரகாவில் ரூபாய் முன்னூறு கோடியில் கட்டப்பட்டுள்ள சிபிஎஸ்இயின் ஒருங்கிணைந்த அலுவலக வளாகத்தை தொடங்கி வைத்தார். மேலும் டெல்லி பல்கலைக்கழகத்தில் ரூபாய் அறுநூறு கோடி மதிப்பில் மூன்று புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார்.